இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் ஐந்து நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணிக்கு எட்டு முதல் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் கனமழை எதிர்பார்க்கப்படுகின்றது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் சமீபத்தில் நடவு செய்த நெல் வயலில் போதிய வடிகால் வசதி மேற்கொள்ளவும். இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் காணப்பட்டால் எட்டு கிலோ கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீத குருணையை முப்பது கிலோ மணலுடன் கலந்து ஒரு ஏக்கருக்கு இடவும். தற்போது நிலவும் வானிலையால் நிலக்கடலையில் டிக்கா இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் இதை கண்காணித்து நோய் தாக்கியிருந்தால் மேங்கோசெப் என்ற பூஞ்சான கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் வீதம் கலந்து மழையில்லா நாட்களில் தெளிக்கவும். உள்ளூர் பகுதிகளில் அதிவேக காற்று மற்றும் லேசான மழை பொழிய வாய்ப்புள்ளது. எனவே கரும்பில் எதிரெதிர் வரிசைகளை விட்டம் கட்டி காற்றினால் சாயாமல் பாதுகாக்கவும். கரும்பில் குருத்து மாவு பூச்சியும் பொக்கோபோயிங் நோயும் கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ் எல் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மில்லி மற்றும் புரோபிகோனசால் இருபத்தைந்து எஸ்சி ஒரு மில்லி லிட்டர் கலந்து தெளிக்கவும். மேலும் நன்கு வளர கரும்பு பூஸ்டரை ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ மற்றும் இரண்டு கிலோ நாற்பது, அறுபது மற்றும் எழுபத்தைந்து நாட்கள் முறையே ஒரு ஏக்கருக்கு கைத்தெளிப்பானை கொண்டு தெளிக்கவும். தக்காளியில் மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த ட்ரைகோடெர்மா விரிடி உயிர் பூஞ்சான கொல்லியினை ஒரு ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவில் போதுமான தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். மணிக்கு பத்து முதல் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கப்படும் வேக காற்றினை கருத்தில் கொண்டு ஐந்து மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். தற்போது நிலவும் வானிலையில் மஞ்சளில் இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. இதனை தடுக்க லிட்டருக்கு ஒரு மில்லி அசாக்சிஸ்ட்ரோபின் பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீதம் மற்றும் டைபகோனசோல் பதினோரு புள்ளி நான்கு சதவீதம் எஸ்சி என்ற மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து மழையில்லா நாட்களில் தெளிக்கவும். காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதால் கோழிகளின் தீவனங்கள் சிதற வாய்ப்புள்ளது. எனவே காற்றின் வேகத்தை குறைக்க கோழி கூடாரங்களை சுற்றிலும் சாக்கு பைகளை தொங்கவிடவும். எதிர்பார்க்கப்படும் காற்றின் அதிக ஈரப்பதத்தின் காரணமாக பால் மாடுகளில் பால் கறப்பதற்கு முன்பும் கறந்த பின்பும் மடியினை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலை கொண்டு கழுவி மடிவிக்க நோய் வராமல் தவிர்க்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை.
வரும் நாட்களில் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுவதால் வயல்களில் முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தவும். வடிகால் வாய்க்கால்களை பண்ணை குட்டையுடன் முறையாக இணைத்து மழைநீரை எளிதாக வடிப்பதுடன் மழைநீரை சேமிக்கவும் முடியும். பயிர்களுக்கு உரமிடுவது மற்றும் பூச்சி மருந்து தெளிப்பதை தவிர்க்கவும். மழையினால் முதிர்ந்த பருத்திக்கு ஏற்படும் சேதத்தை தவிர்க்க மழைக்கு முன்னதாக முதிர்ந்த பருத்திகளை அறுவடை செய்து மழைநீர் படாமல் பாதுகாக்கவும். வாழை மரங்கள் காற்று மற்றும் மழையால் சாயாமல் இருக்க முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். எதிர்பார்க்கப்படும் மழையால் கன்றுகள் மற்றும் ஆட்டுக்குட்டிகளுக்கு சளி போன்ற உபாதைகள் ஏற்பட்டு நுரையீரல் அழற்சி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே மழை சாரல் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த நான்கு நாட்களுக்கு மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. விவசாயிகள் பாசனம் செய்வதை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மக்காச்சோளம், சோளம் மற்றும் பயிர் வகை செடிகளின் பயிர் கழிவுகளை ரோட்டோவேட்டர் மூலம் வெட்டி மண்ணில் சேர்த்து உழவு மேற்கொண்டு மண் வளத்தை அதிகரிக்கவும். மழையினால் காய்கறிகள் சேதமடைவதை தவிர்க்க மழைக்கு முன் அறுவடை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதிக காற்றினால் சேதமடையாமல் பாதுகாக்க விவசாயிகள் வாழை மரத்திற்கு முட்டு கொடுக்கவும். மேலும் மண் அணைத்து வரப்புகளை பராமரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் நான்கு சதவீத காற்றோட்டம் கொண்ட ஒளி ஊடுருவும் பாலத்தின் மூலம் குலைகளை மூடுவதால் ஒரே மாதிரியான அளவு மற்றும் தரத்துடன் பழங்கள் வளர உதவும். தெற்கு மண்டலம் இரண்டிற்குட்பட்ட மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. குறுவை பருவத்தில் நடவு செய்யப்பட்ட நெல் தூர் கதிர் பிடிக்கும் பருவத்தில் தண்டு துளைப்பான் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ஒரு லிட்டர் என்ற அளவில் அசாடிராக்டின் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதம் தெளிக்கவும். சின்ன வெங்காயம் விதைப்பு செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் கவனத்திற்கு. வெங்காய பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ துத்தநாக சல்பேட், ஒரு கிலோ காப்பர் சல்பேட், பத்து கிலோ மேக்னீஸ் சல்பேட் ஆகிய மூன்றையும் இருநூற்று பத்து கிலோ குப்பையுடன் ஊட்டமேற்றி அடியுரமாக இட வேண்டும். மிளகாய் பயிரில் விதை நேர்த்தி செய்தல் மிகவும் அவசியமாகும். விதை மூலம் பரவும் நுனிக்கருகல் நோய், பழமழுகல் நோய் ஆகியவற்றை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு ட்ரைகோடெர்மா விரிடி பத்து கிராம் மற்றும் பத்து கிராம் சூடோமோனஸ் புளோரசன்ஸ் கலந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வைத்திருந்து விதைக்க வேண்டும். தற்போது சோளப்பயிர் சாகுபடியில் விதை நேர்த்தி செய்வது முக்கியமானதாகும். சோள விதைகளை விதைப்பதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன் ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டாசிம் அல்லது கேப்டான் அல்லது திரம் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் நாற்றங்காலில் விதைப்பதற்கு முன் ஒரு ஹெக்டருக்கு மூன்று பொட்டலம் அசோஸ்பைரிலம் அறுநூறு கிராம் மற்றும் மூன்று பொட்டலம் பாஸ்போபாக்டீரியா அறுநூறு கிராம் அல்லது ஆறு பொட்டலம் அசோபாஸ் ஆயிரத்து இருநூறு கிராம் ஆகியவற்றை ஆரிய வடிகஞ்சியில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும்.
கத்திரி பயிரில் கண்ணாடி இறக்கை பூச்சியின் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இவ்வகை பூச்சியின் தாக்குதலால் இலைகள் மஞ்சள் நிறமாய் மாறிவிடும். சேதமடைந்த இலைகளில் பூச்சியின் உரித்த தோல் மற்றும் கழிவுகளால் மூடியிருப்பதை காண முடியும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு நாற்பது மில்லி வேப்ப எண்ணெய் மற்றும் நாற்பது கிராம் சூடோமோனசுடன் இருபது மில்லி கோழி முட்டையின் வெள்ளை கருவை கலந்து தெளிக்க வேண்டும். மருந்து தெளிக்கும் வேலைகளை மழையில்லாத நாட்களில் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். தென்னை விவசாயிகள் கவனத்திற்கு. தற்போது ஆங்காங்கே தென்னை மரத்தில் இளம் குறும்பைகள் உதிரும் பிரச்சினை காணப்படுகின்றது. இதனை தவிர்க்க வேர் மூலம் ஒரு மரத்திற்கு இருநூறு மில்லி என்ற அளவில் தென்னை டானிக்கை இட வேண்டும். ஆறு மாத கால இடைவெளியில் மீண்டும் கொடுத்து குறும்பை உதிர்வதை தடுக்கலாம். தற்போது வாழை சாகுபடி செய்திருக்கும் விவசாயிகள் ஏக்கருக்கு எட்டு கிலோ தட்டை பயிரை ஊடு பயிராக சாகுபடி செய்து ஐம்பது சதவீதம் பூக்கும் தருணத்தில் மடக்கி மண்ணில் உழும்போது மண் வளம் மேம்படும், களைகள் கட்டுப்படும், மழை நீர் சேமிக்கப்படும். மலை பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. முதல் இரண்டு மற்றும் கடைசி இரண்டு நாட்களுக்கு மிதமான மழையும் மூன்றாவது நாளுக்கு லேசான மழையும் பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முறையான வடிகால் வசதி செய்து வயலில் உள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றவும். போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். குறுமிளகு வாடல் நோயை கட்டுப்படுத்த ட்ரைகோடெர்மா விரிடி, சூடோமோனஸ் அல்லது பேசிலஸ் இருபத்தைந்து கிராம் மற்றும் வேப்பம் புண்ணாக்கு ஐநூறு கிராம் இட வேண்டும். மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். கேரட் பயிரில் துரு ஈக்களை கட்டுப்படுத்த விதைத்த நாற்பத்தைந்து முதல் ஐம்பது நாட்களில் ஒரு ஏக்கருக்கு நான்கு கிலோ குளோரான்ட்ரினிலிப்ரோல் என்ற குருணைகளை மண்ணில் இட பரிந்துரைக்கப்படுகின்றது. இதனை மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது கிடைக்கின்ற மழையை பயன்படுத்தி பருத்தி சாகுபடி செய்யும் விவசாயிகள் புதிய நீண்ட இழைப்பருத்தி ரகங்களான சுரக்ஷா மற்றும் சுபிக்ஷா ரகங்களை தேர்வு செய்து சாகுபடி செய்வதால் அதிக வருமானம் பெறலாம். இந்த ரகங்கள் தேவைப்படும் விவசாயிகள் நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையத்தை அணுகவும். அடுத்து வரும் நாட்களில் பெய்யும் மழையை பயன்படுத்தி உழவு பணியை மேற்கொண்டு கடைசி உழவின் போது ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ வேப்பம் புண்ணாக்கிட்டு சாகுபடி மேற்கொண்டால் படைப்புழுவின் கூட்டு புழுக்களை அழித்து மக்காச்சோள பயிரை இளம் தருணத்தில் பாதுகாக்கலாம். காய்கறி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் காய்கறி நுண்ணூட்ட கலவையை லிட்டருக்கு மூன்று முதல் ஐந்து கிராம் என்ற அளவில் கலந்து இலை வழி தெளிப்பாக பூ மற்றும் காய் பிடிக்கும் தருணத்தில் தெளிப்பு செய்ய வேண்டும். ஆடுகளுக்கு தீவன தேவையை பூர்த்தி செய்வதற்காக தென்மேற்கு பருவமழை காலத்தில் வேளாண் காடுகளை உருவாக்க குறிப்பாக மரங்களை இத்தருணத்தில் நடலாம்.
வாய்க்கால் வரப்புகளில் கிழக்கு மேற்காக ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர் இடைவெளியில் வேல், வாகை, கல்யாண முருங்கை, ஆலமரம், கிளரிசிடியா, கொடுக்காப்புளி, சுவாப்புல், அகத்தி, முருங்கை போன்ற தீவன மரங்களை நடலாம். மர வரிசைகளுக்கு இடையே அதிக இடைவெளி கொடுப்பது நல்லது. வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தொடர் மழை காரணமாக நிலக்கடலையில் தண்டழுகல் நோய் ஏற்படலாம். எனவே வயலில் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும். நிலக்கடலை பயிரை முன்பருவ இலைப்புள்ளி நோய் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் நோயினை மேலாண்மை செய்ய ஒரு ஏக்கருக்கு குளோரோதலோனில் நானூறு கிராம் என்ற அளவில் தெளிக்கலாம். வரும் நாட்களில் வேகமான காற்று எதிர்பார்க்கப்படுவதால் ஐந்து மாத கரும்பிற்கு தோகை உரித்து விட்டம் கட்டவும். வரும் நாட்களில் காற்றின் வேகம் மணிக்கு பத்து கிலோமீட்டருக்கும் அதிகமாக வீசக்கூடும் என்பதால் ஐந்து மாதமுள்ள வாழை மரங்கள் சாயாமல் இருக்க முட்டு கொடுக்க வேண்டும். கத்திரி பயிரை காய்ப்புழுக்கள் தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சியை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஆறு இனக்கவர்ச்சி பொறியை அமைக்கலாம். எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி நெல் நடவு பணியை மேற்கொள்ளலாம். நாற்றங்கால் வயலில் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும். வைக்கோல் மற்றும் மக்காச்சோளம் போன்ற தீவன பொருட்களை வெயிலில் உலர வைத்த பின்பு கால்நடைகளுக்கு கொடுப்பதன் மூலம் அப்லாடாக்சின் என்ற நச்சின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கலாம். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நடவு செய்யப்பட்ட பழவகை மரங்கள், மர வாசனை பயிர்கள் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு நீர் பாய்ச்சவும். தென்னைக்கு பரிந்துரைக்கப்பட்ட யூரியா ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கிலோ, சூப்பர் பாஸ்பேட் இரண்டு கிலோ மற்றும் மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் இரண்டு கிலோ உரங்களில் பாதி அளவை இப்பருவ மழையை பயன்படுத்தி தென்னை மரங்களுக்கு உரமாக இடலாம். இவ்வுரங்களை இடும்போது இருபத்தைந்து கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்தை கலந்து இட வேண்டும். தென்னை மரத்தை சுற்றிலும் சுமார் ஆறு அடி தூரத்தில் அரைவட்ட பாத்தி எடுத்து அதில் உரங்களை இட வேண்டும்.